ஒரிஜினல் பத்திரம் இல்லாமல் காப்பி ஆஃப் டாக்குமெண்ட் வச்சு பத்திரம் பதிவு பண்ணலாம் அப்படின்னு கடந்த 2/2/2023 அன்றைக்கி பதிவுத்துறை தலைவர் Circular விட்டுருக்காங்க. ரூல் 55Aவை சில தளர்வுகள் கொடுத்து காப்பி ஆஃப் டாக்குமெண்ட் வச்சு பத்திரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை பற்றி பார்க்கலாம். இந்த பிடிஎஃபை கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஆல்ரெடி இதை பற்றி தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தால் இந்த வீடியோ பார்க்க வேணாம், தெரியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு பார்ட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு பேரால் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, if original documents are deposited with, அதாவது தேசியமயமாக்கப்பட்டு வங்கி, ப்ரைவேட் தனியார் வங்கி, அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சொத்தின் உண்மையான ஆவணத்தை தேசிய வங்கி, தனியார் வங்கி, வீட்டுக்கடன் கொடுக்கும் நிறுவனம், வங்கி அல்லது கடன் கொடுக்கும் நிறுவனம், அரசிடம் பதிவு செய்யப்பட்ட கடன் வழங்கும் நிறுவனம், இந்த மாதிரி அடமானம் வைத்து கடன் பெறும்போது, இந்த மாதிரி இடத்துலலாம் அடமானம் வச்சு கடன் வாங்கும்போது அந்த சூழ்நிலையில் சொத்து மேலே நீங்கள் ஏதாச்சும் ரிஜிஸ்டர் பண்ணணும், வேறு ஏதாவது காரணத்துக்காக பத்திரம் தேவைப்படும். அப்போது வந்து என்ஓசி வாங்கி தான், நோ அப்ஜெக்ஷன் வாங்கி தான் நீங்கள் அந்த பேங்க்குக்கிட்டேயோ இல்லை யாருக்கிட்டேயோ வந்து நீங்கள் யார்கிட்ட அடமானம் வச்சிங்களோ அவங்கக்கிட்டேருந்து நோ அப்ஜெக்ஷன் வாங்கி தான் உங்களால் ரிஜிஸ்டரோ இல்லை ஏதாச்சும் அந்த பத்திரத்தை வச்சு பண்ண முடியும். அந்த மாதிரி நேரத்தில் காப்பி ஆஃப் டாக்குமெண்ட் வச்சு ரிஜிஸ்டர் பண்ணலாம் அப்படின்னு இதில் சொல்லியிருக்காங்க. பேரா 2ல் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு இல்லை வரைப்படுத்தப்பட்ட மனை வாங்கும்போது, ஒரு அப்பார்ட்மெண்ட்டு இல்லைன்னா பிளாட்லாம் அங்கங்கே பிளாட்டு வாங்குவீங்களா, எங்கேயாச்சும் இடம் போட்டிருந்தா வீட்டு மனை அதெல்லாம் பிளாட்டு வாங்கும்போது ஒரு நபருக்கு ஃபஸ்ட் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது அந்த பிளாட்டு வாங்குகிற நபருக்கு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு பிளாக் வாங்கினாலும் சரி, கீழே வீட்டு மனைகள் ஏதாச்சும் ஒரு வீட்டு மனைகள் வாங்கும்போது ஃபஸ்ட் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது மட்டும் ஒரிஜினல் டாக்குமெண்ட்டு தரணும். அதே ஆள் ஒன்றுக்கு மேலே, அதே ஆள் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு 3-4 பிளாக் வாங்குறாரு, ஒரு வீட்டு மனை வந்து 4-5 வீட்டு மனை வாங்குறாரு அப்படின்னா அவர் வந்து ஒரிஜினல் பத்திரம் வச்சு ரிஜிஸ்டர் பண்ண தேவையில்ல, காப்பி ஆஃப் டாக்குமெண்ட் வச்சு ரிஜிஸ்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது, அரசு மற்றும் அரசு சார்ந்த நிறுவனங்கள், அதாவது இந்த அரசு மற்றும் அரசு சார்ந்த நிறுவனங்கள் கவர்மெண்ட் செக்டார் இருக்குல்ல, தமிழ்நாடு ஹவுசிங் போர்டு, CMDA, சிட்கோ, டிட்கோ, அவங்களாம் யாருக்காச்சும் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறாங்கன்னா ஒரிஜினல் டாக்குமெண்ட்டு தேவையில்லை, காப்பி ஆஃப் டாக்குமெண்ட்டே போதும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து இது பொதுமக்களுக்கானது. பார்ட்டிஷியன் பாகப்பிரிவினை, செட்டில்மெண்ட்டு, எக்ஸ்சேஞ்சு பரிவர்த்தனை, ரிலீஸு, அதுக்கு அதான் விடுதலை, உயில், இதெல்லாம் வந்து பதிவு பண்ணணுன்னா நமக்கு வந்து இந்த பத்திரங்கள் இருக்கு இல்லையா, இந்த பத்திரத்தை வச்சு நீங்கள் ஏதாச்சும் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரிஜினல் பத்திரம் தேவையில்லை. எப்படி? பார்ட்டிஷியன் பாகப்பிரிவினை, செட்டில்மெண்ட்டு, பரிவர்த்தனை, விடுதலை, உயில், இதெல்லாம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து உண்மையான பத்திரம் தேவையில்ல, காப்பி இருந்தாலே போதும். இதில் பார்த்தீங்கன்னா கிரைய பத்திரத்தை மட்டும் பற்றி சொல்லியிருக்க மாட்டேன். கிரைய பத்திரத்துக்கு வேறு சில ரூல்ஸ்லாம் இருக்குது, அதை பற்றி சொல்கிறேன். அதையும் காப்பி ஆஃப் டாக்குமெண்ட் வச்சு பண்ணலாம். அதுக்கு வந்து ஒரு சின்ன ரூல் இருக்குது, அதை பின்னாடி சொல்கிறேன்.
அதே மாதிரி இந்த பாகப்பிரிவினை, செட்டில்மெண்ட், பரிவர்த்தனை, விடுதலை, உயில் இதுக்கெல்லாம் சொத்துக்கு ஒன்றிற்கு மேற்பட்ட நபருக்கு பாகங்கள் கொடுக்கும்போது ஒரு அப்பா வந்து செட்டில்மெண்ட்டோ பாகப்பிரிவினையோ பரிவர்த்தனையோ ஒன்றுக்கு மேற்பட்ட வாரிசுங்களுக்கு கொடுக்குறாரு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு 5 வாரிசுங்களுக்கு கொடுக்குறாரு. அந்த 5 வாரிசில் வந்து ஒன்றா கூட்டாக கொடுக்கும்போது அதில் வந்து யாருக்கிட்ட இந்த பத்திரம் இருக்கும் அப்படின்னு அந்த பத்திரத்தில் எழுதியிருப்பாங்க. இந்த பத்திரத்தை இவர் தான் வச்சுப்பார், அண்ணன் தான் பத்திரத்தை வச்சுப்பார், மீதி 4 பேர்கிட்ட பத்திரம் இருக்காது. இப்போ என்ன ஆகும்னா மீதி 4 பேர் இருக்காங்கல்ல, அந்த கூட்டு உரிமையாளர்கள்கிட்ட பத்திரம் இருக்காது. அவங்களாம் என்ன பண்ணலான்னா காப்பி ஆஃப் டாக்குமெண்ட் வச்சு பத்திரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, அந்த சொத்து பத்திரம் யார்கிட்ட இருக்கணும் அப்படின்னு எழுதவே இல்லைனாலும் நீங்கள் எல்லாம் காப்பி ஆஃப் டாக்குமெண்ட் வச்சு பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது அஞ்சாவது பேரால் ஒரு எக்ஸாம்பிளோடு சொல்லியிருப்பாங்க. ஒரு ஆளுக்கு 1 ஏக்கர் இருக்குது அப்படின்னா அதில் 80 சென்ட் விற்கிறாரு. ஒரு ஆளுக்கு வந்து ஒரு ஏக்கர் இடம் இருக்குது, அதில் 80 சென்ட் இடத்த அவர் விற்கிறாரு. 80 சென்ட் விற்கும் போது அவர் என்ன பண்ணுவார்னா, அவரோட தாய் பத்திரம் இருக்குது இல்லையா, அவரோட ஒரிஜினல் பத்திரத்தையும் சேர்த்து தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். சேர்த்து கொடுப்பாரு. இப்போ பார்த்தீங்கன்னா மீதி அந்த 20 சென்ட்டை வந்து அவர் விற்கணும், இல்லைனா செட்டில்மெண்ட் எழுதணும், இல்லை வேறு யாருக்காச்சும் எழுதி வைப்பார் தான பத்திரமோ, அந்த மாதிரி டைமில் அவருக்கு பத்திரம் தேவைப்படும். அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணணும்னா அவர் காப்பி ஆஃப் டாக்குமெண்ட்டை வச்சு பத்திரம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க வேறு பத்திரம் அந்த 20 சென்ட்டுக்கு. ரெண்டாவது ஆறாவது ஃபார் கேன்சலேஷன் ஆஃப் பவர் பத்திரத்தை கேன்சல் பண்ண ஒரிஜினல் பத்திரம் வேண்டாம், காப்பி ஆஃப் டாக்குமெண்ட்டை வச்சே பண்ணலாம். பவர் எழுதுனா அந்த ஒரிஜினல் பவர் பத்திரம் இருந்தால் தான் கேன்சல் வச்சு தான் கேன்சல் பண்ணணும்னு அவசியம் இல்லை, காப்பி ஆஃப் டாக்குமெண்ட்டை வச்சே பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஃபார் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் வில்லுக்கு உயிலை பதிவு செய்ய அல்லது பத்திரமோ, அதாவது உயிலை பதிவு செய்கிறதுக்கு பத்திரமோ தாய் பத்திரமோ கேட்க தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை கோர்ட்டில் ஏதாவது கேஸ் சம்மந்தமாக கொடுத்துருப்போம், கோர்ட்டில் கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் அந்த சொத்தில் ஏதாவது பதிவு செய்கிறதுக்கு இல்லை அந்த சொத்து சம்மந்தமாக ஏதாச்சும் நம்ம பண்ணுறதுக்கு ஒரு பத்திரம் தேவைப்படும். அப்போ கோர்ட்டில் நோ அப்ஜெக்ஷன் வாங்கி தான் அதை வச்சு, அதாவது கோர்ட்டில் வந்து ஒரு ஆஃபீஸர் இருப்பார், அந்த ஆஃபீஸர்கிட்ட நம்ம நோ அப்ஜெக்ஷன் லெட்டர் எழுதி கொடுத்து அவர் ஒரு லெட்டர் கொடுப்பாரு. அவர் பத்திரம் கூட தரமாட்டாங்க. இந்த நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்டை வச்சு தான் நம்ம ஏதாச்சும் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ வந்து அப்படி கிடையாது. கோர்ட்டில் வந்து பத்திரம் இருந்தாலும் நீங்கள் வந்து காப்பி ஆஃப் டாக்குமெண்ட் வச்சு ஏதாச்சும் பதிவு பண்ணணுன்னாலும் பதிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது இந்த எஃப் பேரா கிரைய பத்திரத்துக்கு சொன்னால, கிரைய பத்திரத்துக்கு தான் இந்த எஃப் பேரா. இது ரொம்பவே முக்கியமான பகுதி. இதில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. ஒரு அம்மா, அப்பா இல்லை தாத்தா, பாட்டி யாரோ ஒருத்தர் ஒரு சொத்துக்கு ஓனராக இருப்பாங்க. அவங்க வந்து யார்கிட்டயாச்சும் இந்த கிரையமாக ஒரு சொத்தை வாங்கியிருப்பாங்க. அவங்க இருக்கும்போது உயிலோ செட்டில்மெண்ட்டோ பாகப்பிரிவினையோ ஏதோ எழுதாமல் இறந்து போயிருப்பாங்க. ஆனால் வாரிசு உரிமை அடிப்படையில் பார்த்தா அவங்களாம் அவங்களோட வாரிசுங்க இந்த சொத்துக்கு வாரிசாக தான் இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சொத்துக்கு 5 வாரிசுங்க இருக்காங்க. 5 வாரிசுங்க இருக்கும்போது ஃபஸ்ட்டு ஒரு அண்ணா இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த அண்ணன் வந்து அந்த பத்திரத்தை மறைச்சி வச்சுக்கிட்டு இருப்பார், இல்லைன்னா பத்திரத்தை தரமாட்டேன்னு சண்டை போடுவார். அப்போ அந்த மாதிரி டைமில் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சரி நம்ம 4 பேர் மட்டும் தனியாக பாகம் பிரிச்சுக்கலாம், நாங்கள் 4 பேர் மட்டும் தனியாக எழுதிக்கிறோம், 4 பேர் மட்டும் ஒரு இடத்த எங்கள் பங்கை மட்டும் விற்றுக்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அப்போ வந்து பத்திரம் இருக்காது. அந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, மாவட்ட பதிவாளர்கிட்ட போயிட்டு, மாவட்ட பதிவாளர் அப்படி இல்லைன்னா ஜோனல் ஹெட்டு, மண்டல பதிவு தலைவர், ஜோனல் ஹெட் இருப்பார். இவங்க 2 பேரில் யார்கிட்டயாச்சும் போயிட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நோட்டீஸ் கொடுப்பாங்க. அந்த வாரிசுக்கு நோட்டீஸ் கொடுத்து அவரை வர வச்சு உங்களையும் வர வச்சு விசாரிப்பாங்க. உண்மையிலேயே அவர்கிட்ட பத்திரம் இருக்குது, விசாரித்து அவர் பத்திரத்தை தர முடியாது, பத்திரத்தை வச்சுக்கிட்டு அவர் தரமாட்டேன் அப்படின்னு சொன்னாலும் மாவட்ட பதிவாளர் என்ன பண்ணுவார்னா, உங்கள் மீதி இருக்க 4 வாரிசுங்கக்கிட்ட உறுதிமொழி பத்திரம் எழுதி வாங்கிப்பார். உறுதிமொழி பத்திரம் எழுதி வாங்கி இந்த காப்பி ஆஃப் டாக்குமெண்ட்டை வச்சு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவார். இது எந்த பத்திரத்துக்குன்னா கிரைய பத்திரத்துக்கு மட்டும். கிரைய பத்திரத்துக்கு மட்டும் இந்த மாதிரியான சூழ்நிலை. அதாவது உங்கள் முன்னோர்கள் கிரையமாக யாருக்கிட்டையாச்சும் இருந்து சொத்து வாங்கியிருந்தாங்கன்னா நீங்கள் இப்படி தான் பண்ண முடியும். கிரைய பத்திரத்துக்கு மட்டும் மாவட்ட பதிவாளர்கிட்ட போக வேண்டியதாக இருக்கும். சரியா? அந்த கோ ஓனர்ஸ், அதான் கூட்டு உரிமையாளர்கள் இருக்கீங்க இல்லையா, அவங்களாம் இந்த கிரைய பத்திரத்துக்கு மட்டும் மாவட்ட பதிவாளர்கிட்ட போகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இது யாருக்கெல்லாம் பொருந்தும்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸு இல்லை ஒரு குழுவாக வேறு ஒருத்தர் வந்து பார்ட்னராக, ஒரு பிஸ்னஸ் பார்ட்னராக பிளாட்டோ ஏதோ வாங்குவீங்களே. இப்போ ஃப்ரெண்ட்ஸுங்க 2 பேர் சேர்ந்து ஒரு இடம் வாங்குவாங்க, வேறு ஏதாச்சும் குழுவாக சேர்ந்து ஒரு இடம் வாங்குவீங்க. அந்த இடம் வாங்கும்போதோ இந்த மாதிரி பிரச்சனை வந்தால் மேலே சொன்னோம் பார்த்தீங்களா கிரைய பத்திரத்துக்கு, அதே மாதிரி தான் மாவட்ட பதிவாளர்கிட்ட போயிட்டு உறுதிமொழி எழுதி வாங்கிட்டு காப்பி ஆஃப் டாக்குமெண்ட் வச்சு பண்ண அலோவ் பண்ணுவார். அவங்களும் இப்படி தான் பண்ணணும். அதுக்கு அடுத்தது இந்த எஃப் பேரா, இன்னொருத்தர் மேலே சொன்ன எஃப் பேரா இதுக்கும் பொருந்தும். இப்போ வந்து ஒரு சொத்தோட ஓனருக்கும் அதை வாங்குறவருக்கும் இடையில ஒரு கிரைய ஒப்பந்தம், கிரைய பத்திரம் கிடையாது, கிரைய ஒப்பந்தம், அக்ரிமெண்ட், கான்ட்ராக்ட் போடுவாங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து இத்தனை மாதத்துக்குள்ளே உன் சொத்தை வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு கான்ட்ராக்ட் போட்டு ஒரிஜினல் பத்திரத்தை அந்த சொத்தை வாங்குறாரு, வாங்கணும்னு கான்ட்ராக்ட் போடுவார்ல, அவர்கிட்ட கொடுத்துருப்பாரு. அவர் என்னென்னா காலம் தள்ளி போயிட்டு வாங்காமல் விட்டுருவார். இவர் என்ன பண்ணுவார்னா, சரி இவரை விட ஒரு நல்ல பார்ட்டி வந்தாருன்னா அவர்கிட்ட விற்கலான்னு போகும்போது இவர்கிட்ட அந்த ஒரிஜினல் பத்திரம் இருக்காது. அந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் அப்போவும் மாவட்ட பதிவாளர்கிட்ட போயிட்டு மேலே சொன்னோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி புகார் மனு எழுதி மாவட்ட பதிவாளரும் கூப்பிட்டு விசாரித்து உறுதிமொழி பத்திரம் எழுதி வாங்கிட்டு உங்களை காப்பி ஆஃப் டாக்குமெண்ட் வச்சு பண்ணாலும் அலோவ் பண்ணுவார்.
அதுக்கடுத்தது ஐயில் ஒரு சொத்தோட ஓனர் ஒருத்தருக்கு பவர் கொடுத்துருப்பாரு. அப்புறம் அந்த பவர் பத்திரத்தை வச்சு தான் பவர் வாங்கினவர் சொத்தை திருப்பி மாற்ற முடியும். ஆனால் அந்த பவர் பத்திரம் இல்லாமல் அந்த ஓனர் இருக்கார் இல்லையா, அந்த ஓனர் காப்பி ஆஃப் டாக்குமெண்ட்டை வச்சு சொத்தை அவர் பேரில் திரும்ப எழுதலாம். அதுக்கும் பார்த்திங்கன்னா இந்த காப்பி ஆஃப் டாக்குமெண்ட்டு வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை தான் இதுலேயும் சொல்லியிருப்பாங்க. இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா பவர் சம்மந்தப்பட்டது தான் அந்த பவர் டாக்குமெண்ட்டு I J வரைக்கும். அடுத்தது கே பார்த்திங்கன்னா யாராச்சும் ஒருத்தர் பேரில் உயில் எழுதியிருப்பாங்க, ரிஜிஸ்டரும் பண்ணியிருப்பாங்க. அந்த உயில் வேறு யார்கிட்டயாச்சும் இருக்கும். சொந்தக்காரங்களோ இல்லை வேறு யாராச்சும் அதை மறைச்சி வச்சுட்டு தரமாட்டாங்க. அந்த மாதிரி நேரத்தில் உயில் யார் பேரில் இருக்கோ அவங்க அந்த உயிலை, அந்த உயில் இல்லாமலே அந்த உயில் வந்து யார் பேரில் இருக்கோ அவங்க அந்த உயில் இல்லாமலே பத்திரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா இந்த இவ்வளோ தளர்வுகளை கொடுத்துருக்காங்க. உங்களில் யாருக்காச்சும் தேவைப்பட்டதுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.